ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கமலேஷ். நான் புஷ்பலதா பள்ளியின் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். பாரதியார் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் 1886 டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்தார். பாரதியார் பாடல். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுவதும் விளையாட்டு, இன்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. மாலை முழுவதும் விளையாட்டு, இன்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. நன்றி.